வணக்கங்க ஐயா. ஐயா, ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்கணுன்னு இருக்கேன். அது எப்படி கேட்கணுன்னு தான் தெரியல. அது இந்த வித்து சக்தி, சுய இன்பம் இதெல்லாம் இன்பத்தை கொடுக்கும், சொர்க்கத்தில் இருக்கிறது போலெல்லாம் கேள்விப்படுறேன். நிறைய வாய்ப்புகளும் கிடைக்குது. நாங்களும் நிறைய சுய இன்பத்தில் ஆழ்ந்து விடுறோம். எப்படி எங்களுக்கு அளவு தெரியும்? இது நல்லதா கெட்டதா, இல்லை விந்து வெளியேறது தீமையா? இது பற்றின உண்மைகளை சொல்லுங்களேன் ப்ளீஸ். நன்றிங்கய்யா.
வாழ்க வளமுடன். இன்றைக்கு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்பியிருக்கீங்க. இது உங்களுக்குள்ள கேள்வி கிடையாது. இது போல பல பேர் இந்த சந்தேகத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லா எல்லோருக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் என்னென்னா, நம்ம இன்டர்நெட்டில் போயிட்டு தேடி பார்க்குறோம். தேடி பார்க்கும்போது ஏதோ விஷயங்கள் கிடைக்குது, எல்லாமே சரியாக தான் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கும்போது சில நேரத்தில் சந்தேகம் வரதான் செய்யுது. இதுக்கு நம்ம வேண்டிய clarity என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த வித்து சக்திங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று நம்முடைய உடலுக்கு. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இந்த வித்து சக்தி உடலுக்குள்ளாக எப்பொழுதுமே அதுவே உருவாகிட்டே இருக்குது. உருவாகி அதுவே வெளியில் விரயமாகிட்டும் இருக்கு. இது ரெண்டும் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். அப்போ இந்த இரண்டும் நடக்கும் பொழுது என்ன வேணும்? உற்பத்தியும் வேணும், அதுக்கு விரயமாகிறதும் எப்போ தேவையோ அப்போ இருக்கதான் வேணும். அப்போ எந்த அளவுக்கு என்கிட்ட உற்பத்தி இருக்குதோ அந்த அளவுக்கு விரயம் இருந்ததுன்னா அங்கே ஒரு பேலன்ஸ் ஸ்டேட்டுன்ட்டு வந்துடும். இப்போ அது இல்லாமல் இது அதிகமாக போய்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்? இங்கே டிஃபிஷியன்சி அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது அந்த நபர்களுக்கு சில பிரச்சனைகளை உருவாகிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் கேட்ட கேள்வியில் என்னன்னு சொன்னோம்னா, அந்த மாதிரி பழக்கங்கள் இருந்தாலும் அவங்களால எப்படி அது ஒன்றும் பாதிப்பு ஆகாமல் இருக்க முடியுது அப்படிங்கிறது. இங்கே என்ன கவனிக்கணும்னு சொன்னோம்னா, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுடைய உணவு இருக்கு பாருங்க, அந்த உணவுல வித்து சக்தியை கூட்டக்கூடிய அந்த ஒரு உணவு அவங்களுக்கு அமைஞ்சிருக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ப்ரொடக்ஷன் லெவல் அப்படிங்கிறது அதிகமாகவே எப்போதும் இருக்கும் பொழுது அந்த மாதிரி நபர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் நான் அதை புரிஞ்சிக்காம நான் அவங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படிங்கிறதுக்காக நான் அதே பழக்கத்தை, சுய இன்ப பழக்கம், மாஸ்டர்பேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அதுக்குள்ளே போய் மாட்டினேன்னு சொன்னேன்னா இந்த உடல், இந்த சாப்பிட்ற மெத்தட் எல்லாமே வேறு. அப்படி இருக்கும்பொழுது அதே இங்கே பொருந்துமா? பொருந்தாது. அப்போ என்ன தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா, குடும்பத்தில் இந்த வித்து சக்தியை செய்வது தேவையானது ஒன்று இருக்குது.
அப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு இங்கே உற்பத்தி திறனும் இருக்குது. அப்போ அந்த உற்பத்தி திறன் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் பயன்பாடு. அதை விரயம் செய்யறதுங்கிறது ஒன்று நமக்கு தேவை. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், உற்பத்தியும் நல்லா இருக்கணும், அதை தேவையான போது தேவையான அளவுக்கு மட்டும் அதை பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த டிஃபிஷியன்சி என்ன செய்யும்னு சொன்னோம்னா, இப்போ அதை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? அது என்ன செய்யுது? இந்த சுய இன்பம் பழக்கம் இருக்கும் பொழுது விந்துவானது வெளியில போகுது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இரண்டிற்கும் சமமானது தான். இது வெளியில போகும் பொழுது அந்த விரயம் ஆகும் பொழுது என்னன்னா, அது ஒரு தேவையில்லாத பொருள் இல்லை. ஒரு மலமோ இல்லாட்டி ஒரு யூரினேஷன், சிறுநீர் வருது இல்லையா, அந்த சிறுநீரோ வந்து வெளியில போனா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எதுக்காக சொல்ல வருதுன்னு சொன்னோம்னா, சிறுநீரில் கூட நிறைய சத்துக்கள் இருக்கு. அது தேவையில்லாதது, அது கழிவு தானே நம்ம சொல்கிறோம். அந்த கழிவுல கூட நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சத்து பொருட்களை கேரி பண்ணிட்டு போகுதாம். என்ன செய்யுதுன்னா, இந்த உடம்புக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் தக்க வச்சுக்கும். தக்க வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் இது வழியாக அது வெளியில் போகும். அப்போ அது கழிவு தான், பரவாயில்ல, அதை எடுத்து நம்ம பயன்படுத்த முடியும்னா அது ஒரு தனி டெக்னிக். ஆனால் இந்த கழிவு இருக்குது பாருங்கள், இந்த விந்துங்கிற கழிவு, அது அப்படி இல்லவே இல்லை. அது என்னன்னா, நம்மளுடைய உடலுக்குள்ளாக இருந்து எல்லா சத்து பொருளையும் சேர்த்து வச்சு உருவாக்கப்பட்ட அதிகமான ஒரு சத்து பொருள். புரிஞ்சுக்கணும் நல்லா. அது கழிவாக தேவையில்லாததை வெளியேற்றக்கூடிய ஒரு கழிவு பொருள். ஆனால் இந்த விந்துங்கிற கழிவு பொருள் அப்படி இல்லை. எல்லாத்தையும் வச்சு ஒரு மோல்டு செய்து அற்புதமாக ஏற்படுத்தப்பட்டது. ஏன் இந்த அற்புதத்தைன்னு சொல்கிறோம்? அந்த வித்து சக்தி என்ன செய்யறது? விந்துநாதம் சேரும் பொழுது ஒரு உயிரே ஏற்படுத்துதா இல்லையா? அந்த உயிரை ஏற்படுத்துதுன்னா அதுக்குள்ளார என்ன இருக்கணும்? ஏதோ ஒரு சத்து இருக்கணும் தானே, இதுதானே உண்மை. அப்போ அந்த சத்து முழுவதையும் அடக்கியிருக்கு. விஞ்ஞானம் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னோம்னா, அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸ் பார்த்தோம்னா நிறைய விதமான புரோட்டீன்ஸ் இருக்குது, நிறைய விதமான மினரல்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி magnesium deficiency, potassium deficiency, sodium deficiency இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது எல்லாவற்றையும் இது அடக்கி இருக்குதான். இந்த வித்து சக்தி எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அது பெரிய ப்ராசஸ். சிம்பிளாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம்னா, ஆயுர்வேதமும் சரி, சித்த மருத்துவமும் சரி, ஏன் அலோபதியும் சரி, அவங்களும் சொல்லக்கூடியது மெடிக்கல் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு சொன்னோம்னா, பல பிளட் ட்ராப்ஸ், அந்த இரத்த துளிகள் சேர்ந்தது தான் ஒரு விந்து. கிட்டத்தட்ட 50லேருந்து 60 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் நம்பர்ஸ் மாறும். அப்போ இந்த பிளட்டெல்லாம் சேர்ந்து பிளட் ட்ராப்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த துளிகள்லாம் சேர்ந்து தான் அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெர்முங்கிறது உருவாகுதான். ஸோ ஒரு இதில் நமக்குள்ளார எவ்வளவு ஸ்பெர்ம்ஸ் இருக்குதுன்னு பார்த்தோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது, மில்லியன்ஸ் கணக்கில் உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதை வெளியிடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா, எது போகுது? நம்மளுடைய விந்துநாதம் போகலை, என்ன போகுது? என்னுடைய ரத்தம் போகுது. ரத்தத்திலிருந்து உருவாக்கப்பட்டது தானே. அந்த ரத்தம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறது அது தனி கதை. நம்ம இதை மட்டும் யோசித்து பார்த்தோம்னா நம்மளுடைய ரத்த துளிகளை தான் நாம் ஒவ்வொரு முறையிலையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அந்த ரத்தம் போகிறதுனால என்ன ஆகுது? எனக்குள்ளாக ஆக்சிஜனேஷன் அப்படிங்கிற ஒரு வேலை சரியாக நடக்கிறது இல்லை. இது எங்கேருந்து வருது அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்மளுடைய மூளை பகுதியிலிருந்து வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த மஜ்ஜை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மஜ்ஜை தான் அப்படியே அது உருவாகி உருவாகி அதிலிருந்து வரக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வித்து. அப்போ என்ன ஆகுதுன்னா மூளைத்திறன் பாதிக்கப்படுது, ரத்தம் குறையுது. ரத்தம் குறைந்து மூளைத்திறனும் பாதிக்கப்படும் பொழுது உடலுக்குள்ளாக அயன் இது குறையுதா? ரத்தம் குறைஞ்சதுன்னா அயன் குறையும் இல்லையா? அதானே ஹீமோகுளோபின் நம்ம சொல்கிறோம். அப்போ அது குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்னா ஆக்டிவாக இருக்க முடியாது. அதனால தான் அந்த சோர்வு தன்மை அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் அது ப்ரொடியூஸ் பண்ணி ஜென்ரேட் பண்ணிடுது. அதனால் நம்ம தப்பிச்சிடுறோம். ஆனால் எப்போதுமே விரயம் நிறைய போயிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும்? ப்ரொடக்ஷன் சரியாக இல்லைன்னு சொன்னோன்னா நமக்கு அங்கே ஒரு டெஃபிஷியன்சினால் ஆக்டிவாக இருக்க முடியாது. மூளைக்கும் ஆக்சிஜன்லாம் சரியாக போகிறதே கிடையாது. மூளையிலேருந்து தயாரிக்கப்பட்ட இந்த பொருளுங்கிறதுனால அதனால் மூளையும் கொஞ்சம் தன்னுடைய தன்மையிலேருந்து குறைய ஆரம்பிச்சிடுது. இப்போ சிந்திக்கும் ஆற்றல், க்ரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்காது. ஒரு பிரிஸ்காக செய்ய முடியாது, யோசிக்க முடியாது, டயர்டாயிடுவோம், குழம்பிக்கிட்டே இருக்கும். வேறு ஒன்றுமே காரணமே இருக்காதுங்க. இதுதான் ஒரு காரணமாக இருக்கும். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் இதை பற்றி ஒரு நாலேஜ் இல்லை. இது எப்படி இது ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எப்படி இது ஒரு கழிவு பொருளா அப்படிங்கிற விஷயத்தை நாம் இப்போ யோசித்து பார்த்தோம் பாருங்கள். இதெல்லாம் அடிக்கடி நம்ம நினச்சி பார்க்கணும். அதனால சரி அப்படின்னா குடும்ப வாழ்க்கையிலே போகக்கூடாதா, நான் சுத்தமாக என்ஜாயே பண்ணக்கூடாதா அப்படின்னு கிடையாது. அளவு முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. மாடரேட்டடாக இருக்கணும். நம்மளுடைய உடலில் எந்த ஒன்று அதிகமானாலும் தானாக அது வெளியில் தள்ளிடும். அந்த மாதிரி தள்ளப்படுவது ஓகே.
அதில் ஒரு இன்பம் கிடைக்குது பாருங்க. அந்த இன்பம் கிடைக்கும் பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியா இதெல்லாம் நடக்கக்கூடிய இதெல்லாம் விஷயங்களை பார்க்கும்பொழுது இதுதான் இன்பத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம நினச்சிடுறோம். அந்த இன்பத்தை நோக்கி நாம் செலவு செய்த இன்பத்தை பெறுறோம். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்னு சொன்னோம்னா, செலவு செய்யாமல் சேர்த்து வச்சு அனுபவிக்கிறது. ஒரு கோடி ரூபாய் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? 10 கோடி ரூபாய் எப்படி இருக்கும்? இந்த சேவிங்ஸ்னால தான் அது வருது, நான் அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால தானே அது வருது. அப்போ நான் எப்போ பார்த்தாலும் செலவு செய்துக்கிட்டே இருந்தோம்னா, இங்கே இந்த ஸ்டாக் இருந்தால் தானே இந்த பக்கம் இந்த செலவுக்கு சரியாக இருக்கும். அப்போ ஸ்டாக்கை எப்படி கூட்டிக்கணும் அப்படிங்கிறத யோசிக்கணும், செலவை எப்படி குறைக்கணுங்கிறதையும் யோசிக்கணும். செலவு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்க வேண்டாம், செலவு செய்யணும். முறையாக எந்த நேரத்தில் எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னோம்னா இந்த ஒரு ஒரு விந்து சக்தியிலையும் அதுக்கு தேவையான பொருட்கள் எப்பொழுதும் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கை ரொம்ப சுகமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த டோப்போமின் அப்படிங்கிறதெல்லாம் செரட்டோனின் இதெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள். இந்த மூளை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் அது எப்பொழுதுமே நல்லா பொங்கிக்கிட்டே இருக்கும். அது எப்படி நடக்குதுன்னு சொன்னோன்னா நம்மளுடைய உடல் அதுக்கு தகுந்த சத்து பொருளை வச்சுட்டு இருந்தால் தான் நடக்கும். அந்த சத்து பொருளுக்கு தேவையானது என்ன? நம்மளுடைய வித்து சக்தி. விந்து நாதம் அப்படிங்கிறத முன்னோர்கள் சித்தர்கள் காலத்துல இருந்து நம்ம அதுக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குடும்ப வாழ்க்கையில் போகக்கூடாதுங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. அதை சரியாக பதங்கப்படுத்தி வச்சுக்கிட்டோன்னு சொன்னோம்னா அது எந்த அளவுக்கு தன்னுடைய தன்மையில் கெட்டிப்படுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடலுக்குள்ளாக உரம் பாய்ஞ்ச உடலாக இருக்கும். வைரம் பாய்ந்த உடல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வைரம் பாய்ந்த உடலாக இருந்ததுன்னா நான் வைரத்தை போல ஜொலிச்சுட்டு தானே இருப்பேன். அப்போ வைரம் போல ஜொலிச்சதுன்னா நம்மெல்லாம் நினைக்கிறோமே ரொமான்ஸாக இருக்கணும், ரொமான்டிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். அந்த ரொமான்ஸுங்கிறது தேவை தானே, அது ஜாலியாக இருக்கலாம், அதுக்கு தகுந்தது வேணும் இல்லையா? அப்போ அதை பிடிச்சோன்னா நாமளும் ஜாலியாகவும் இருக்கலாம், அதே நேரத்தில் பின்னாடி வருத்தப்படாமல் அப்பையும் ஜாலியாக இருக்கலாம். அப்போ என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப கவனிங்க, ப்ரொடக்ஷனை எப்படி கூட்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கும். அதுக்கு தேவையான நல்ல பொருட்களை எல்லாம் நம்ம சாப்பிடணும். நல்ல பொருட்கள் சொன்னோன்னா நிறைய இருக்கு, எல்லாம் உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி பொருட்களையும் சாப்பிடுவோம். அதே நேரத்தில் அதை ரீட்டைன் செய்து அதை நல்ல ஒரு குவாலிட்டியாக வச்சுக்கிறதுக்காக ட்ரை பண்ணணும். அதுக்கு ஒரு சில பயிற்சிகள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பயிற்சிகள் செய்யும் பொழுது இந்த விந்து சக்திக்கு வேண்டிய அந்த குவாலிட்டியை மாற்றி விட்டுடும்.
ஏன்னா விந்து சக்திக்கு ஒரு சில தன்மை உண்டு. அது மனதோடு போயிட்டு தன்னுடைய இது வந்து குவான்டிட்டி அதிகமாகும் பொழுது அந்த குவான்டிட்டி என்ன செய்யும்னா அதுக்கு தகுந்த ஒரு கெமிஸ்ட்ரியை வந்து உடலுக்குள்ளார ஏற்படுத்துது. அப்போ அந்த மனம் வந்து கொஞ்சம் மாறும். அப்போ அதை மாற்றாமல் அந்த கெமிஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை மாற்றி விட்டுட்டோம்னா எப்படி இருக்கும்? அதுக்கு வேண்டிய பயிற்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோன்னா ரீட்டைனும் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தேவைப்படும் போது செலவு பண்ணும்பொழுது குவாலிட்டியான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து செலவு பண்ணுவோம். அப்போ அந்த குவான்டிட்டியானது அதிகமாக அங்கே போகாது. எது வேணுமோ அதை மட்டுமே கரெக்டாக பயன்படுத்துவோம். சரியான ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்குவோம். விந்துநாதம் அப்படிங்கிற ஒரு அற்புத சக்தியை நாம் தெரிந்து கொள்வோம். அதை வைத்துக்கொண்டு நாமும் நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். மற்றவர்களுக்கும் அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு ஆண்டனாவாக, நல்ல ஒரு ரேடியேட்டிங் ஒரு ஏஜென்ட்டாகவே நம்ம மாறலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். இன்றைய சமுதாயம் இதை உணர்ந்து சிறப்பான வழியில் பயன்படுத்த வேணும். அதை நிறுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லலை, சிறப்பான வழியில் பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.